பிரம்மதேவன் உலக நன்மைக்காக மிக பிரம்மாண்டமான யாகம் ஒன்றை நடத்த முடிவு செய்தார். அந்த யாகத்திற்காக தில்லைவாழ் அந்தணர்களையும் அழைக்கிறார். நீங்கள் இந்த யாகத்தில் கலந்து கொண்டு அதற்கு இன்னும் வலுவும் பெருமையும் சேருங்கள் அப்படின்னு சொல்றார். நாங்கள் நடராஜருக்கு தினமும் பூஜை செய்ய வேண்டும். நாங்க வந்தா பூஜை தடைப்படுமே, அதனால தில்லையை விட்டும் நடராஜரை விட்டும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்ல பிரம்மதேவன் உலக நன்மைக்காக செய்யும் யாகம்னு வற்புறுத்துறார். அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும், நீங்கள் வரும் வரை நாங்கள் பூஜை செய்கிறோம், போய் வாருங்கள் அப்படின்னு சொல்ல இந்த தீட்சிதர்கள் யாகத்துக்கு கிளம்பி போறாங்க. யாகத்துல கலந்துக்கிட்டு சிறப்பா முடிச்சிட்டு திரும்பி தில்லைக்கும் வந்துடுறாங்க. அப்ப வந்தவர்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்ல, அந்த மாதிரி பரிசு கொடுக்கறப்ப 2999 பேர் தான் இருக்காங்க. ஒருத்தரை காணோம். எங்கேன்னு எல்லோரும் தேடுறாங்க. அப்பதான் ஒரு குரல் கேட்குது, நான் இங்கே இருக்கேனே, என்னை நீங்க மறந்துட்டீங்களான்னு. குரல் வந்த திசையை நோக்கி பார்த்தா அங்கே நடராஜ பெருமான் ஆனந்த காட்சி கொடுக்கிறார். 3000த்தில் நானும் ஒருவன், உங்களில் ஒருவன் நான், என்னை மறந்து விட்டீர்களா என்று. அதாவது யாகத்தில் கலந்து கொள்ள சென்ற 3000 தீட்சிதர்களில் ஒருவராக போனதும் சிவபெருமானே, வந்ததும் சிவபெருமானே. ஐயனே, உன்னை விட்டு பிரிய மனமில்லாமதான தயங்கினோம், ஆனால் நீயே எங்களில் ஒருவராக வந்திருக்கிறாயே அப்படின்னு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. இதனால தான் சிவபெருமானுக்கு சபாநாயகர் என்னும் பேரும் பெருமையும் கிடைச்சது. எத்தனையோ சிவாச்சாரியார்களுக்கும் பட்டாச்சாரியார்களுக்கும் குருக்கள்மார்களுக்கும் கிடைக்காத தனிப்பெருமை இந்த தில்லைவாழ் தீட்சிதர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தீட்சிதர்களுக்கு கோவில் மதிலை சுற்றியுள்ள 4 வீதிகள்தான் உலகம். இந்த தெருக்களையும் ஆடல் வல்லானையும் தவிர வேறு எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. அதனால தான் சிவபெருமான் தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என்று முதல் வரியில் சொல்லி சிறப்பித்திருக்கிறார்.